அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம எட்டவாலில் நீ பாடம் பார்க்க போகிறோம். நம்ம எட்டவாலில் வந்து எட்டைவால் படைச்சு பார்த்துருக்கோம். அடுத்து கத்திரி வீட்டு ரெண்டு படம் பார்த்துருக்கோம். இது அதில் நாலாவது படம் தலைவெட்டு சவுக்கு. நீங்கள் அதான் பார்க்க போகிறோம். முதல்ல அந்த படத்தை நம்ம நம்ம நிலையான்னு செய்கை பயிற்சி பண்ணலாம். அடுத்த நம்ம இதில் ஏத்திறங்க பார்த்துடலாம். வாங்க நம்ம பாடத்தில் போயிடலாம். இப்போ இந்த தலைவெட்டு சவுக்கு படத்தை நம்ம பயிற்சி பண்ணுறது பார்த்துடலாம். அதில் நம்ம ஆதி நிற்கிறோம். நம்ம நிலையான பார்த்துடலாம். செய்ய பயிற்சி பண்ணிடலாம். நம்ம வ வலது படைச்சி, அதாவது வலது காலை திருப்புறோம். வலது கை வால் மேலே, இடது கை வால் கீழே. இது வலது படைச்ச நிலை. பார்வை வந்து இடது பக்கம். இப்போ இடது பக்கம் திரும்பி இடுப்பெட்டு ஒன்று, தலைவெட்டு ரெண்டு. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இடது கை வாழை திருப்பி தலைவெட்டு மூணு, வலது காலை இடுப்பெட்டு நாலு. மறுபடியும் இடது படைச்சில வரோம். இடது படைச்சிலை வரோம். வலது பக்கம் திரும்பி பார்க்குறோம். அடுத்து வலது பக்கம் திரும்புகிறோம். இடுப்பெட்டு ஒன்று, தலைவெட்டு ரெண்டு. வலது கை பரட்டி தலைவெட்டு மூணு, இடுப்பெட்டு நாலு. திரும்பி வலது படைச்சில வரோம். இடது பக்கம் பார்க்குறோம். இப்போ நம்ம ஏற்ற பார்த்துடலாம். நம்ம அப்படியே வலது படைச்சு நிற்கிறோம். இடது பக்கம் திரும்பி இடுப்பெட்டு ஒன்று, தலைவெட்டு ரெண்டு. இப்போ அடுத்து காலை ஏற்றுறோம். காலை ஏற்றி இடது பட்டு தலைவெட்டு மூணு, இடுப்பெட்டு நாலு எடுத்து இடது படைச்சில வரோம். இப்போ திரும்ப அதே தான் வலது பக்கம் திரும்புகிறோம். வலது கை இடுப்பெட்டு, இடது கை தலைவெட்டு. இப்போ இடது காலை ஏற்றி வலது கை பரட்டி தலைவெட்டு மூணு, இடது கை இடுப்பெட்டு நாலு, திரும்பி வலது படைச்சி வரோம். இப்போ நம்ம இறக்கு பார்க்க போகிறோம். அதே தான் பாய் வலது பக்கம் இருக்குது, இடது பக்கம் திரும்புகிறோம். இடுப்பு வெட்டு ஒன்று, தலைவெட்டு ரெண்டு. இப்போ இடது காலை இறக்கி இடது கை பட்டுறோம். தலைவெட்டு மூணு, இடுப்பெட்டு நாலு, திரும்பிடுறோம். இப்போ வலது பக்கம் திரும்புகிறோம். வலது காலை இறக்கும் போது இடுப்பெட்டு ஒன்று, தலைவெட்டு ரெண்டு. காலை இறக்கி கைப்பற்றுறோம். தலைவெட்டு மூணு, இடுப்பெட்டு நாலு. வலது படைச்சில் நம்ம முடிக்கிறோம். அப்படியே அது இருந்தது. இப்போ இந்த தலைவெட்டு சவுக்கு படத்தை நம்ம வேகம் பண்ணி காமிச்சிருப்போம். இந்த படத்தை நீங்கள் பயிற்சி பண்ணுறவங்க நம்ம முழு காலனியாக போட்டிருக்கோம். இந்த காலனியை பார்த்து இந்த படத்தை கற்றுக்கோங்க. சிலம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சொற்கள் இருக்கும். கம்போட செய்கைக்கும் சரி, வாளோடதுக்கு வாளோட செய்கைக்கும் நிறைய எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சொற்கள் முறையை வச்சு அவங்க போடுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வகையான வழி நம்ம ஆசான் அப்பா கொடுத்த அப்படியே நம்ம சொற்களை பயன்படுத்தி நம்ம பேரை வச்சு நம்ம காலனியாக போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து எல்லாருமே நம்ம காலனியாக போய் சிலம்பத்தை கற்றுக்கோங்க. சிலம்பத்தை எல்லாரும் கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லாம் சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.